நமது பாரத தேசத்தின் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இந்தியா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல உலகத்துல வல்லரசு நாடாக மாறும்னு சொன்னாங்க. ஆனா அவர் கண்டது இன்றும் கனவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா, வல்லரசு என்பதை விட ஒரு நல்லரசு நமக்கு தேவை. அது கூட நம்ம எட்ட முடியாத நிலையில தான் இருக்கின்றோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வளரும் நாடுகள், குறிப்பாக இந்தியா போன்ற வளரும் நாடுகள் இன்றும் வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், வளர்ச்சி அடையாமல் இருப்பதற்கு என்ன காரணம்னா, இங்கு வந்து பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரராகி போயிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஏழைகள் வந்து பாத்தீங்கன்னா ஏழைகளாகவே மாறிக்கொண்டிருக்கிறாங்க. இதற்கு காரணம் அரசு. அரசு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரிடமும் தன்னுடைய அதிகாரத்தை காட்டுவதில்லை. ஏழை மக்களிடமும் சொல்லுவாங்க, தலை காஞ்ச வேண்டியதான் என்ன பண்ணுவாங்க, இவனுடைய அதிகாரத்தெல்லாம் காட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி காட்டுறாங்க. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா தலைநகரமாக சென்னையில வந்து ராமபுரம் என்று ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை இதை வந்து நீங்க அப்பட்டமாக பார்க்கலாம். விதிமீறல் அந்த அளவுக்கு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் சொல்வது ராமபுரத்தில் உள்ள எஸ்ஆர்எம் கல்வி நிறுவனங்கள் நிறைந்துள்ள அந்த சாலையில தான் பார்த்தீங்கன்னா இந்த போக்குவரத்து பிரச்சனை என்பது பூதாகரமாக மாறி வருகிறது. தினசரி காலை ஏழு மணி முதல் கிட்டத்தட்ட இரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகம் மற்றும் இந்த கல்வி நிலையங்கள் திறந்திருக்கும் நேரம் காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாணவர்களும் ஆசிரியர் பெருமக்களும் அந்த ரோட்டில் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டீங்கன்னா போக்குவரத்துக்கு இடையூறாக தங்களுடைய வாகனங்களை அப்படியே என்ன பண்ணுவாங்க, நடு ரோட்டில் நிப்பாட்டுவாங்க. பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற இந்த சாலையை குறிப்பாக இந்த நடைபாதையை கம் முற்றிலுமாக ஆக்கிரமித்து இந்த வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் நின்றுட்டு இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டிருக்கு அப்படின்னா வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதசாரிகள் நடக்கின்ற இடம். ஆனால் முற்றிலுமாக விதிகள் மீறப்பட்டு எஸ்ஆர்எம் கல்வி நிறுவனத்தின் அந்த மாணவ மாணவியர் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க ரோட்டில் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அப்புறம் எப்படி வந்து டிராஃபிக் போகும், நடக்கிறதுக்கு இடமே கிடையாது. பொதுமக்கள் பாதசாரிகள் நடக்கிறதுக்கு அங்கே இடமே கிடையாது. கம்ப்ளீட்டாக என்ன பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, ஆக்குபை பண்ணிட்டாங்க பாருங்க. அது மட்டுமல்ல, இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ரொம்ப சின்ன ரோடு. ஒரு ஒரு வாகனங்கள் தான் நம்ம முடியும், ஒரு இடத்துல போக முடியும். இன்னொரு வாகனம் வந்தால் நம்ம இடம் கிடையாது. ஸோ அதனால வந்து அப்படியே என்ன பண்ணுவோம், டிராஃபிக் ஜாம் ஆகி அப்படின்னு நிற்கும். பல மணி நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கு ஆகுது. அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கூட இந்த இடத்துல போக முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இரு புறமும் சாலையில் இந்த இரு சக்கர வாகனங்கள் முற்றிலுமாக எஸ்ஆர்எம் கல்வி நிறுவனத்தில் பயில்கின்ற மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, விதிகளுக்கு முரணாக விதிகளை மீறி வாகனத்தை நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து யாருமே கண்டுக்கிறது இல்லை. அதுதான் பெரிய கொடுமை. இப்போ பாருங்க, இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நடக்கிறதுக்கான இடம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்க, அந்த இருசக்கர வாகனம் வந்து ஒதுங்குற கூட இடம் கிடையாது. இது வந்து கனரக வாகனங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனங்கள் இங்கே சைடில் இடங்கள் இல்லைங்கிறதுனால தவறி விழுந்து விபத்துக்கள் நடப்பதற்கும் வாய் வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் மிகப்பெரிய ஒரு விதிமீறல். நோ பார்க்கிங் காவல்துறை சார்பாக வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு கீழே பாருங்க, வாகனங்கள் என்ன பண்ணுது, அப்படி வரிசையாக அணிவகுத்து நிற்கிறது. எல்லாம் பெரிய பெரிய பணக்கார வீட்டு பசங்களுடைய வாகனங்கள். இந்த இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரனுக்கு ஒரு நீதி அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. அவங்க இடத்து பக்கத்தில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இது வச்சிருக்காங்க. அதை தாண்டி அவங்க வாசலுக்கு என்ன பண்ணக்கூடாது, வாகனம் போயிடக்கூடாதான். ஆனால் பொதுமக்களுக்கும் ரோட்டுக்கும் போய் அவங்க என்ன பாடுபட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. இங்கே பாருங்க, நிற்கிற வாகனங்கள்லாம் பாருங்கள், விலை உயர்ந்த வாகனங்கள் நிற்கிறது, நோ பார்க்கிங்கு கீழே நிற்குது. இது எவ்வளோ ஒரு அப்பட்டமான ஒரு விதிமுறை பாருங்கள். சாதாரணமாக இந்த வணிக நிகர நிறுவனங்களில் துணி எடுக்க போகும்போது வேறு வழி இல்லாமல் நம்ம வண்டியை வெளியில் நிப்பாட்டி என்ன பண்ணுவாங்க, ரெக்கரை வச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க. இல்லை என்ன பண்ணுவாங்க, ஃபோர் வீலர் தான் லாக் பண்ணி ஆயிரக்கணக்கான பணங்களை என்ன பண்ணுவாங்க, அபராதமாக விதிக்கிறாங்க. ஆனால் இதை கண்டுகொள்வது இல்லை. இது பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையமும் இருக்குது, காவலர்களும் இருக்காங்க. அவர்கள் வந்து சரியாக கவனிக்கப்பட்டிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து வெளியே வந்து பார்க்கறது கிடையாது. டிராஃபிக் அவ்வளோ நேரம் அப்படி நின்றுட்டு இருக்கோம், ஒரு காவல்துறை கூட நம்மள அது இந்த இடைப்பட்ட ரோட்டை நிற்காது. அவ்வப்போது இந்த எஸ்ஆர்எம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நிற்பானுங்க, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. பாருங்க, நம்ம இப்போ ஒன்று ஒன்று போயிட்டு திரும்ப வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாமே ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் இதே கதி தான் தினசரி தினசரி வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். அந்த இடத்த கிராஸ் பண்ணி போறதுக்குள்ள ஓதுண்டா சாமிங்கிற மாதிரி என்ன பண்ணுவோம், அவ்வளோ அப்படி இருக்கும். பாருங்க எப்படி எப்படி வாகனங்கள் நிப்பாட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து காவல்துறை கண் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் வந்து அவங்க கண்டும் காணாமல் செல்வது எதற்காக என்று உங்களுடைய ஊகத்துக்கே விட்டு விடுகிறேன். வாகனம் எங்கே வந்து நிற்க பாருங்க, அந்த வண்டிலாம் எல்லாம் விலையுயர்ந்த வண்டி, லட்சக்கணக்கான போட்டு வாங்கி அப்படி என்ன பண்ணிருக்காங்க. பார்க்கிங் வந்து அந்த சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனங்களோ இல்லாட்டா வணிக நிறுவனங்களோ தான் நம்ம அமைக்கணுங்கிறது உயர் நீதிமன்றத்தின் கடுமையான உத்தரவு. அது இலவசமாக கொடுக்கணும்னு சொல்லி நம்மளோட நேற்று கூட வந்து ஒரு ஆர்டர் வந்துருக்குது. ஸோ வந்து வாகனத்தை வந்து வெளியில் பொதுமக்களுக்கு இடையூறாக இப்படி நிப்பாட்டிருப்பது வந்து பார்த்தீங்கன்னா தண்டனைக்குரிய ஒரு குற்றம். இதை வந்து என்ன பண்ணோம், உடனடியாக அந்த அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக இந்த விஷயத்தை கையில் எடுத்து இதற்கு ஒரு முடிவு கட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டுக்கு இருந்து என்ன பண்ண முடியாது, நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்க முடியாது. அன்றாடம் போய் தான் ஆகணும். அது போல முக்கியமாக இந்த வெயில் நேரங்களில் பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில் சுட்டு அரிக்கும், அந்த இடத்துல நிற்க கூட முடியாது. ஆனாலும் வாகனத்தோட என்ன பண்ணிருக்கு, பல மணி நேரங்களில் காத்து நின்று வர வேண்டியிருக்குது. இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வேதனைக்குரிய விஷயம். எஸ்ஆர்எம் கல்வி நிறுவனத்தின் விதிமீறல்களை கண்டிப்பாக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். இதை வந்து என்ன பண்ணணும், அரசாங்கம் தான் அதை செய்யணும். பாருங்க, அவ்வளோ வாகனங்கள் குவிந்து கிடக்கு பாருங்க. இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இதுதான் இந்த அரச மர ஜங்ஷன் சொல்லுவாங்க. இந்த இடத்த நீங்கள் கிராஸ் பண்ணியிருப்பீங்க பாருங்க. இப்போ எவ்வளவு தூரத்துக்கு வாகனங்கள் வரிசையாக அணிவகுத்து இருக்குது பாருங்க.
இது பற்றி நாலு பக்கம் இப்படி இருக்கும். காலை நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்திய அரசியல் சாசனத்துல ஒரு அழகான ஒரு வார்த்தை உண்டு, all are equal before the law, அதாவது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது. ஆனால் இங்கு ஏழைகளுக்கு ஒரு நீதியும் பணக்காரர்களுக்கு ஒரு நீதியுமாக தொடர்ந்து கடைபிடித்து வருவதனால்தான் இது போன்ற விதிமீறல்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எனவே வரும் காலங்களில் அனைவரும் சமமாக்க பார்க்கப்பட்டால் மட்டுமே இது போன்ற சங்கடங்கள் தொடர்ந்து எழாமல் இருக்கும். அனைவரும் இந்த நாட்டுக்கு வரி கொடுக்கின்ற மக்கள் தான். ஸோ எனவே எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் தான். இவர்கள் சிலரை மட்டும் மன்னர்கள் போல் நினைத்துக் கொண்டு மக்களாட்சியை நசுக்கின்ற வேலையை தொடர்ந்து ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றனர். இதயமாக இது வந்து மக்களாட்சிக்கு மிகுந்த ஒரு இழுக்கு. எனவே அரசாங்கமும் இங்க இருக்க தன்னார்வலர்களும் சீரியஸான விஷயமா எடுத்துக்கிட்டு அவங்ககிட்ட நிறைய இடம் இருக்குது, இந்த ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா என்ன பண்ணலாம், அந்த பார்க்கிங்க்கு இவங்க என்ன பண்ணலாம், அந்த சாலையின் இருபுறங்களையும் எக்காரணத்தை கொண்டும் இருசக்கர வாகனங்களை நிறுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது. காவல்துறை அங்குதான் இருக்குது. காவல்துறையும் ஏதோ கைகள் கட்டப்பட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த இந்த அரசமரம் ஜங்ஷன் ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு காவலர்கள் நின்று காலை முதல் இரவு வரைக்கும் அந்த வெயிலில் கிடந்து வேகாத வெயிலில் என்ன பண்ணுவாங்க, கிடந்து அவ்வளோ பாடுபடுவாங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு முக்கு சந்தி, அது நான்கு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கிறனால அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் மட்டுமல்ல, அங்கே இருக்கிற காவலர்களுக்கும் பணி சுமையும் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மன உளைச்சலும் அதிகமாக இருக்குது. எனவே அரசாங்கமும் காவல்துறையும் இது உடனடியாக ஒரு சீரியஸான விஷயமா எடுத்துக்கொண்டு போர்க்கால அடிப்படையில் இதற்கு ஒரு தீர்வை காணும்படியாக சென்னை மாநகராட்சியும் தமிழக அரசும் இதை கவனத்தில் கொண்டு உடனடியாக இந்த சீர்கேடுகளை களையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.